ன்பேசாவா நூற்றி யாபை நூற்றி அறுவடை நூற்றி டெபை நூற்று எண்பை நூற்ற தொம்பை ரெண்டு வந்து ரெண்டு வந்து பதி ரெண்டு வந்து இரவு ரெண்டு வந்து முப்பை ரெண்டு வந்து முப்பை ரெண்டு வந்து முப்பை டெபிபே ஓகே நூறு நூற்ற தொம்பை ரெண்டு வந்து ரெண்டு வந்து பதி ரெண்டு வந்து இரவை நிமிம்மா நூற்று இரவாய் நூற்ற முப்பை நூற்றி நாலை நூற்று ஏழை நூற்று அரைவை நூற்று அரைவை நூற்ற டெம்பை நூற்ற டெப்பை நூற்றை நூற்றி இரவாய் ஆமா நம்பர் ஒன்று கோழிடுமா ஓகே நூறு நூற்று ஏழை நூற்று அறுவை நூற்று டெபை நூற்று எண்பை நூற்று தொம்பை ரெண்டு வந்து ரெண்டு வந்து பதி ரெண்டு வந்து இரவு ரெண்டு வந்து இரவு ரெண்டு வந்து இரவு ரெண்டு வந்து இரவ் திருத்தாரா ஓகே நூறு 120 130 140 முப்பை நூற்ற நிலபை நூற்றி யாபை நூற்ற அறுவடை நூற்றி டெபை நூற்றி எண்பை நூற்றி எண்பை நூற்றி எண்பை நூற்ற தம்பை நூற்ற தம்பை நூற்றை நூற்றத்தொம்பை நூற்ற தம்பை நூற்றை ரெண்டு சாரா ஓகே நூறு நூற்றி இரவு நூற்ற முப்பை நூற்ற நலபை நூற்றி யாபை நூற்றி அறுபது நூற்றி டெபை ரெண்டு ரெண்டு பதி ரெண்டு நூறு நூற்றி யாபை நூற்ற அரை நூற்ற டெபை நூற்று எண்பை நூற்ற தொம்பை ரெண்டு வந்த ரெண்டு வந்து பதி ரெண்டு வந்து இரவு ரெண்டு வந்த முப்பை ரெண்டு வந்த நலபை ரெண்டு வந்து நலபை ரெண்டு வந்து நலபை நூற்றி இரவு படுவாமா ஓகே நூறு